வணக்கம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிறவியே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவில்லையும் சரி, இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற ஊர்லேயும் இன்னைக்கு வரைக்கும் நாமெல்லாம் கேட்டு புல்லரிக்கக்கூடிய ஐந்து அதிசயங்கள் இருக்குது, நடந்துட்டுருக்கு. அது என்ன கோவில்ன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சிறப்பான கோவில்களை பற்றியும் ஒரு ஒரு ஊரில் இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முக்கிய சுற்றுலாத்தலங்களை பற்றியும் நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். உங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிறவா நெறித்தலம் என்று அழைக்கப்படும் பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவிலானது வரும் பத்தாம் தேதி கும்பாபிஷேகம் காண இருக்குது. அதுக்கு ஒரு சிறப்பு பதிவாக தான் நாம் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூரில் இருந்து மேற்கு திசையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பட்டீஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இது பேரூர் என்ற பாடல் பெற்ற ஸ்தலம். நால்வரால் பாடல் பெற்ற இவ்வாலயம் மேல் சிதம்பரம் என்னும் அழைக்கப்படுதுங்க. இங்கு தான் நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியப்ப அவர் காலில் அணிந்திருந்த சிலம்பு தெரித்து சிதம்பரத்தில் விழுந்ததாக செவிவழி செய்தியும் இருக்குங்க. இது கரிகால சோழனால் ரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலாகும். இந்த கோவிலின் தல வரலாற்றை பார்க்கலாங்க. முன்பு இக்கோவில் இருந்த இடம் அரச மரங்கள் நிறைந்த காடாக இருந்துச்சாமா. அப்போ பல பசுமாடுகள் இங்கு வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குமா. அதில் ஒரு மாடு மட்டும் அருகில் இருக்கிற பாம்பு புற்றின் மேல் பாலை வந்து சொரியுமா. இதை பார்த்த ஒருவர் மற்றவர்களிடம் சொல்ல, அவர்கள் அந்த இடத்தை தோண்டும் போது கிடைத்தவர் தான் நமது பட்டீஸ்வரருங்க. கிடைக்கும் போதும் அதிசயத்தோட தாங்க கிடைச்சிருக்காரு இவர். இவரின் திருமேனியில் தலையில் அஞ்சு தலைப்பாம்பு படம் எடுத்த நிலையில இருக்காருங்க. மார்பில் பார்த்தீங்கன்னா பாம்போட பூணூல் இருக்கு. தலையில பார்த்தீங்கன்னா அழகழகா சடை கொத்து இருக்கு. சடைகளுக்கு அரணா இருப்பது போல கங்கை இருக்குங்க. அன்னமும் பன்றியுமா பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடிய அடையாளங்களும் அதில் அமைஞ்சிருக்குங்க. இவைகளோடு பட்டீஸ்வரர் தலையில் மாட்டின் கால் குழம்புகள் மூன்றும் கொம்பு முட்டிய தழும்பும் காணப்படுதுங்க. இதையெல்லாம் பார்த்த மக்கள் பரவசத்துடன் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி மாட்டோட கால் குழம்பு கொம்பு முட்டிய தழும்பு இருக்கிறதுக்கும் ஒரு வரலாறு சொல்லப்படுதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, காமதேனு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இத்தலத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாங்க. என்ன கேட்டு தவம் இருந்தாங்கன்னா, பிரம்மா மாதிரி படைக்கும் தொழில் அந்த வரம் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் தவம் இருந்திருக்காங்க காமதேனு. அப்படி காமதேனு தவம் இருந்தப்ப காமதேனுவோட கண்ணுக்குட்டி பட்டி என்று அழைக்கப்படும் ஒரு கண்ணுக்குட்டி வந்து அங்கே இங்கே ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தப்ப அதோட கால் குழம்பு தான் சிவபெருமான் மேலே பட்டதாகவும் அந்த குழம்பு தான் இப்போ வரைக்கும் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இத்தலத்தில் சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு பின்புறம் பன்னீர் மரங்கள் பன்னீர் பூக்களை சொரிந்து கொண்டிருக்கின்றன. ஒரு முறை மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு கோவிலுக்கு திடீர்னு வந்திருக்கிறார் மன்னர் திப்பு சுல்தான். இக்கோவிலின் பல அதிசயங்களை எல்லாம் பார்க்க வந்தவருக்கு மீண்டும் ஒரு அதிசயத்தை இங்குள்ளோர்லாம் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவன் குடியிருக்கும் சிவலிங்கம் அடிக்கடி அசையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு நம்பாம சிவலிங்கத்தின் மீது கைவைத்து பார்த்திருக்கிறார் மன்னர் திப்பு சுல்தான். அப்போது அவர் உடலில் அதிர்வுகள் தோன்றியிருக்கின்றன. நெருப்பின் மீது கைகள் வைப்பது போல் உணர்ந்து துடிதுடித்திருக்கிறார். கண்கள் இருண்டு கீழே விழுந்துட்டாரு. சிறிது நேரத்திற்கு பின் தான் சுயநினைவே அவருக்கு வந்திருக்குது. சுயநினைவு வந்த பின் தன் செயலுக்கு வருந்தி கண்களில் கண்ணீர் மல்க கைதொழுது பட்டீஸ்வரரிடம் தன்னை மன்னிக்கும்படி வேண்டியிருக்காருங்க. இக்கோவிலுக்கு நிறைய நிலங்களையும் வந்து மானியமாக கொடுத்துருக்காரு. இவரை மாதிரியே ஹைதர் அலியும் நிலங்களை மானியங்களாக தந்திருப்பதாக கல்வெட்டுக்கள் செய்திகள் காணப்படுதுங்க. இக்கோவிலின் ஸ்தல விருட்சம் அரச மரங்க. இங்குள்ள அம்மனின் பெயர் பச்சை நாயகிங்க. பச்சை நிறமாகிய மரகத கல்லில் அன்னை எழில் ஓவியமாக எழுந்தருளியிருக்கிறாருங்க. அன்னையோட அன்பு முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அது மாதிரி இருக்கும், அவ்வளவு அழகா இருப்பாங்க அம்மன். வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தரும் அன்னை கற்பக விருட்சமாக காட்சி தராங்க. இவளின் ஆலயத்தின் முன்பு சிங்கம் ஒன்றும் சிலை வடிவில் காட்சி தருதுங்க. அதன் வாயினுள் உருண்டை கல் ஒன்று உருளுங்க. கல் வெளியில் வராத மாதிரி சிங்கத்தோட பல் வந்து தடுத்துட்டு நிற்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இவ்வளோ ஒரு அற்புதமாக கலைநுட்பத்தோட காண்போர் வியக்கும் வண்ணம் சிங்கத்தின் சிலை வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சுழல் தாமரை, நான்கு புறமும் தொங்கும் கல்லால் ஆன சங்கிலிகள், இது போன்ற ஏராளமான சிற்பங்கள் ஆலயத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கோவிலின் வடபக்கம் உள்ள பெரிய மண்டபம் தொண்ணூற்றி நாலு அடி நீளமும் முப்பத்தெட்டு அடி அகலமும் உடையதுங்க. இம்மண்டபத்தை பதினாறு அடி உயரமுள்ள முப்பத்தாறு பெரிய கல் தூண்கள் தாங்கி நிற்குதுங்க. சிற்பங்களால் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கல் தூண்கள் தாங்கி நிற்பது பெரிய மண்டபத்தை மட்டும் இல்லைங்க, தமிழனின் புகழையும் தான் அப்படின்னு நாம் எண்ணி ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம். இப்போ வரைக்கும் இந்த உலகத்தில் கடவுளோட திருவிளையாடல்களை பற்றி நம்ம நிறைய கதைகளில் கேட்டிருப்போம், அது மாதிரி ப வீடியோவாக பார்த்துருப்போம், சினிமாவாக பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் நம்ம கண் முன்னாடியே நம்ம தமிழ்நாட்டில் தினந்தோறும் நடந்துட்டுருக்கிற அதிசயம் பற்றி நிறைய பேர் நம்ம தெரிஞ்சுக்காமே இருக்கோங்க. அதுலேயும் ஒரே ஊரில் ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, அஞ்சு அபூர்வ அதிசயங்கள் நாள்தோறும் நடந்துட்டுருக்குங்க. முதல் அதிசயங்க, அந்த ஊரில் இறந்து போகிறவர்களின் உடல் எரிக்கப்பட்டு சடங்குகள் செய்யப்பட்ட பின் மற்ற எல்லா ஊர்களை போலவும் எலும்பு துண்டுகளை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முக்தியடைய வேண்டும் என்பதற்காக ஆற்றில் விடுவாங்களாம். அப்படி விடப்படுகிற எலும்பு துண்டுகள் என்ன ஆகும் தெரியுமா? ஒரு சில வாரங்களுக்கு உள்ளாகவே அந்த எலும்புகள் எல்லாமே கல்லாக மாறிடுமாமா. இந்த அதிசயம் தொடர்ந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கிறதா அந்த ஊர் மக்கள் வந்து சொல்கிறாங்க.
ரெண்டாவது அதிசயங்க, பொதுவாக பனைமரம் எவ்வளவு காலம் வரைக்கும் இருக்கும்? அதிகபட்சம் நூறு முதல் நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் இருக்குங்க. ஆனால் இந்த பட்டீஸ்வரம் கோவிலில் இருக்கிற ஒரு பனைமரம் பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளாக இளமையாகவே இருக்குதுங்க. கடும் கோடையில் கூட சிறிதளவு கூட இந்த பனைமரம் வாடி போகவே இல்லையாமா. மூணாவது அதிசயங்க, இந்த கோவிலில் பனைமரம் மட்டும் இல்லைங்க, ஒரு புளிய மரமும் இருக்குது. பெரிய புளிய மரம். அதில் சீசன் சமயங்களில் புளியம்பழங்கள் காய்ச்சி தொங்குங்க. அதில் என்ன அதிசயம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதிசயம் இருக்குங்க. அந்த மரத்தில் காய்க்கிற பழங்களில் உள்ள விதைகளை முளைக்க வச்சா எத்தனை நாட்கள் ஆனாலும் முளைக்காதுங்க. இந்த புளிய மரத்தில் அப்படி ஒரு விஷயம் இருக்குங்க. அந்த கோவிலில் உள்ள சிவனின் முக்தி பெற்று மறுபிறப்பு இல்லாமல் இருக்குதாமா இந்த புளிய மரம். நாலாவது அதிசயம், பட்டீஸ்வரம் கோவிலை சுற்றியுள்ள மக்களுடைய ஆடு மாடுகள் பார்த்திங்கன்னா கோவில் வளாகத்துல வந்து மேய்ஞ்சிட்ருக்குமா. அப்படி மேய்ந்து கொண்டிருக்கையில் அவை சாணங்கள் போட்டால் அந்த சாணம் எத்தனை நாட்கள் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. கோடை காலத்தில் கூட அவை காஞ்சு போகுமே தவிர மழை மற்றும் குளிர் சமயங்களில் அல்லது ஈரமாக இருக்கும் சமயங்களில் அந்த சாணங்கள் புழுத்தே போகாதுங்க. அந்த சாணங்களில் புழு உற்பத்தியே ஆகாதுங்க. இந்த நாலு அதிசயங்களை கேட்டிங்கல்ல, அடுத்து அஞ்சாவது அதிசயத்தை சொன்னால் உங்களுக்கெல்லாம் உடம்பு நிச்சயமாக சிலிர்த்து போகுங்க. ஏன்னா எனக்கு முதல் தடவை கேட்டப்போ எனக்கும் அப்படி தான் ஆச்சு. இந்த பேரூரில் உள்ள உயிரினங்கள், மனிதர்களாக இருக்கட்டும் ம மற்ற உயிரினங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இறந்து போனால் அந்த உயிரினங்களோட வலது காது மேலே தூக்கிய மாதிரி இருக்குமா. இறப்பவர்கள் எல்லாருக்கும் எப்படி எப்படி ஆகும் அப்படின்னு கேட்கலாங்க. ஆனால் காலங்காலமாக இந்த ஊரில் இறப்பவர்கள் எல்லாருடைய வலது காதும் தூக்கியபடி தான் இறந்து போவாங்களாம். காரணம் என்னன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியலைங்க. ஆனால் இந்த ஊரில் இறந்து போகும் எந்த உயிரினமாக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் மறுபிறப்பில்லா முக்தியை சிவபெருமான் கொடுத்துருவாராம். ஏன்னா இறந்து போகிறவர்களின் காதில் சிவபெருமானே நேரடியாக வந்து ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி மறுபிறப்பில்லா முக்தியை வழங்குறாராம். காசியில் இறந்தா எப்படி சிவபெருமான் வந்து பஞ்சாட்சரம் சொல்லி மறுபிறப்பில்லாத முக்தியை தராரோ, அதே மாதிரி ஒரு நிகழ்வு இந்த ஊரில் இறந்தாலும் நடக்கிறதா இப்போ வரைக்கும் நம்பப்படுதுங்க, நடந்துட்டுருக்குங்க. இத்தனை அதிசயங்களையும் தினந்தோறும் நடத்தும் இடம்தாங்க இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோவில். இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் பத்தாம் தேதி நடக்க இருக்கு. வாய்ப்பு கிடைத்தவங்க தவறாமல் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெறுவோம். நன்றி.